வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
இது வரைக்கும் எங்களுடைய தமிழ் தரவுகள் சேனலுக்காக, யூடியூப் சேனலுக்காக இசை சார்ந்த கேள்விகளை உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டோம். நீங்களும் அதுக்கு மிக சிறப்பான பதில்களை தந்தீங்க. அந்த வகையில் உங்களுடைய நன்றி.
நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இசை அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் மூலம் சொல்லும்போது அது யாருக்குமே போய் சேர்றதில்லை. இசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லும்போது அது எல்லாருமே கேட்பாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் பண்ணுறதை விட அந்த மியூசிக் சார்ந்து ஒரு பாடல் பாடும்போது எவ்வளவு நல்லா இருக்கும் கேட்கறது. வெறும் இசையை மட்டும் வர்றது இல்லாமல் அந்த மியூசிக் மட்டும் வருதுன்னு வைங்களேன், அது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி அது நல்லா தான் இருக்குங்க. அது கூட பாடல் ஒன்று பாடும்போது எப்பேற்பட்ட விஷயமா இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் எல்லா விஷயங்களுமே இசையை சார்ந்து மையமாக தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டங்கள், இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இசை மையமாக வச்சு தான் வருங்க. ஸோ அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த தலைமுறையை தாண்டி, நம்முடைய தலைமுறை தாண்டி வரக்கூடிய சந்ததியினர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இசை வந்து ரொம்பவே விரும்புவாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இசை அமைப்பாளர்கள், ஒவ்வொரு இசையமைப்பாளர் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு இசையமைப்பாளர்கள் வந்து நம்மளை எல்லாமே சந்தோஷப்படுத்திருக்காங்க இல்லைங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா KV Mahadevan sir, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா MSV sir, அதே மாதிரி இளையராஜா சார், அதே மாதிரி AR Rahman sir, Deva sir, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அனிருத் சார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இமான் சார், இந்த மாதிரியான ஒவ்வொரு மியூசிக் டைரக்டரும் அந்தந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி இசை அமைச்சு மக்களை வந்து சந்தோஷப்படுத்தி போயிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நான் ஸ்டாப், எல்லாம் வந்து நான் ஸ்டாப்பாக தான் போயிட்டே இருக்கும், என்றைக்குமே அழியாது.
ஒரு ஆலமரம் மாதிரி
ஆமாம், விழுதுகள் வந்து பரப்பிட்டே தான் இருக்கும், போயிட்டே தான் இருக்கும், புதுசு புதுசாக வந்துட்டே இருக்கும். நல்லா நினச்சி பாருங்க, அந்த 7 ஸ்வரத்துக்குள்ள இருந்து தான் எல்லா இசையும், அந்த சரிகமா பதனிசா அப்படிங்கிற ஒரு 7 ஸ்வரங்களுக்குள்ள இருந்து தான் இசைன்றதே உருவாகுது. அப்போ அது எப்பேற்பட்ட விஷயம். இப்போ இவ்வளோ ஆயிரம் இவ்வளோ வருஷங்கள் தாண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இசை வந்து இனிமேல் நிலைச்சு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்தந்த காலகட்டங்களில் வாழ்ந்த அந்த இசையமைப்பாளர்கள்.
அவங்களோட செயல்பாடு.
அந்த இசையமைப்பாளருடைய செயல்பாடுகள், அதே மாதிரி அந்த தயாரிப்பாளர்கள் கொடுத்த ஊக்கம் இல்லைங்களா? மோட்டிவேஷன் கண்டிப்பாக வேணுங்க.
ம்.
அந்த மோட்டிவேஷன் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். ம்.
நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா நாங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணோம், சார் நீங்கள் இப்படி பண்ணுங்க சார், நல்லா இருக்குது சார் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணும்போது தான், ஒரு ஊக்கப்படுத்தும் போது அதை வந்து நீங்கள் செய்வீங்க, பன்மடங்கு நல்லா போகும்.
கண்டிப்பா. ஊக்கப்படுத்தும் போது அது ஒரு பன்மடங்கு நல்லா இருக்கும்.
அதை வந்து ஒன்றுமே செய்யலைன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்ரிசியேஷன் பண்ணாமல் முழுமையாக அடையாது.
முழுமையடையாது, முழுமையடையாது. ஆமாம், அந்த வகையில்
அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அடே என்னடா இப்படி பண்ணிட்டுமா, இப்படி சொல்லிட்டாங்களே, அப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி போட்டு உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட் தான் வரும்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ கடைசி நீங்கள் சொன்னதில் இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இசையை வச்சு எல்லா உயிர்களுமே மயங்கி கேட்குறாங்க. எதுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லுவாங்க, மகுடிக்கு மயங்கின பாம்புன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்புறம் நிறைய செடி கொடிகள் எல்லாமே அதை போய் இந்த மியூசிக் வச்சா அதனுடைய மாற்றங்கள் தெரியுதுன்றாங்க.
ம்.
அப்புறம் நிறையா உடல்நிலையில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களை கூட இசைங்கிற ஒரு விஷயத்தால், அதை ஆங்கிலத்தை சொன்னால் ஹீலிங் சொல்கிறாங்க, நம்ம சரிப்படுத்துறது அதை செய்ய சொல்கிறேன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதை மட்டும் சொல்லிட்டு நம்மளுடைய இந்த நேர்காணலை முடிச்சுக்கலாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா இசைன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பரிணாமங்களும் பயணிச்சுட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியுங்க. ஒவ்வொரு விஷயங்களுக்குமே இப்போ ஒரு ஒரு பெஞ்ச் இருக்குன்னா அந்த பெஞ்சை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணும்போது என்ன வருது?
ஒரு சத்தம் வருது.
ஒரு சத்தம் வருது, அது ஒரு இசை. ஒரு கதவை வந்து நம்ம தட்டுறோன்னு வைங்க, அதுலேருந்து ஒரு இசை வருதா? அதுவுமே ஒரு இசை தான். ஒரு கல்லை வந்து எடுத்து அடிக்கும்போது, கீழே அடிக்கும்போது ஒரு இசை வருதல்ல, அதுவுமே இசை தான். ஒரு ஒளி வரும்போது அதுதான் அந்த ஒளியிலிருந்து வந்ததுதான் இசைன்றது. அந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக கேட்கும். இசைன்றது அப்படித்தான் வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒரு பால் இருக்குதுன்னா அந்த பாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவுத்துல அடிக்கிறோம், அடிக்கும்போது அதுலேருந்து ஒரு ஒளி வருது, அது இசையாகத்தான் நம்ம கேட்குது இல்லைங்களா? அப்போ இசைன்றது பல பரிணாமங்களை வந்து பயணிச்சுட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அந்தந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த இசைன்றது ரூபம் மாறி ஒவ்வொரு உருவமாக மாறி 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 நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு. அந்த இசைன்ற ஒரு அலை இன்னுமே வந்து வற்றவில்லை. ஜீவநதி மாதிரி தான் இசைன்றது, புரியுதுங்களா? அப்ப அந்த பாடல் பாடும்போதுமே அந்த இசை அமைக்கும் போது ஒரு ஜீவனோட பண்ணணுங்கிறதுக்கு அதுதான் உண்டான ஒரு அர்த்தம். ஜீவநதிங்கிறதுக்கு உண்டான ஒரு அர்த்தமே அதுதான். நீங்க ஒரு பாடல் பாடுறீங்க, பாடும்போது அது ஜீவனோட பாடணும், ஒரு உயிரோட்டம் இருக்கணும். பாட்டுக்கு வந்து உயிர் கொடுக்கணும். உயிர் கொடுக்கணும் எப்படி சார் சாப்பாடு கொடுக்குறதான்னு கேட்கக்கூடாதுங்க, புரியுதுங்களா? அதுக்கு வந்து உயிர் என்ன அப்படின்றது பார்க்கணும். அந்த பாடலுக்கு உயிர் எப்படி ஊட்டுறது அப்படின்ற விஷயத்தை தான் அந்த இசையின் மூலமாக நம்ம கற்றுக்க முடியும். ஸோ இசைன்றது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குது. நம்ம ஒரு லிட்டில் பிட்டு கூட வரலைங்க, ஒரு டாட் கூட வரல அந்த இசையை இப்போ.
அவ்வளோ மிகப்பெரிய சமுத்திரமா இருக்கு.
இல்லைங்களா? இப்ப நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாமெல்லாம் என்ன ஒரு சின்ன ஒரு மனிதர் தான். அந்த இசைன்றது அப்பேற்பட்ட கடலுங்க. நம்ம இன்னும் டாட் கூட டச் பண்ணல. டாட்ல ஒரு ஹாஃப் கூட டச் பண்ணலீங்க. டாட்ன்றது எப்பேற்பட்ட இதாக இருக்கும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சின்ன புள்ளி தான். அந்த புள்ளியில ஒரு ஹாஃப் கூட வரல நம்ம. இன்னும் நிறைய இருக்குதுங்க. இசைன்றது ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
இப்போ உயிர்களையும் சரி எல்லாத்தையுமே அது ஒரு கவர்ந்த விஷயமா தான் இருந்திருக்கு. இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமாம்மா, ஆமாம்மா,
அந்த உடல் சார்ந்த விஷயங்களுக்கு கூட ஒரு மாதிரி ஒரு ஒரு மன அழுத்தத்தில் இருந்தால் கூட அதை சரி பண்ணுறதுக்கான திறமை
ஆமாங்க. நீங்க ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்க வந்து ஒரு சாங் கேட்டீங்கன்னா, ஒரு பாடல் கேட்கும்போது உங்களை அறியாமையே உங்க மனம் வந்து மாறிடும்.
ஹலோ, வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க ஒரு இங்க பொண்ணுல
வேறு ஒரு மனநிலை.
ஒன்றும் இல்லைங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, தப்பா எடுத்துக்காதீங்க, தற்கொலை முயற்சியில் வந்து ஈடுபடுறான்னு வச்சுக்கோங்க.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறானா? ஆ சரி,
சரிங்களா? அப்ப அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல அந்த முடிவு அப்பவே எடுக்கக்கூடாது.
வந்தானா கூப்பிடுங்க.
ம்.
புரியுதுங்களா? அவங்களுக்கு பிடிச்ச செயல் ஏதாவது ஒன்று இருக்குங்களா? அதான் பாட்டு கேட்கக்கூடிய விஷயம். ஸோ அதை போய் வெளியே ஒரு பாட்டை கேட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் அத்தனையுமே காணாம போயிடும்.
அவங்களுடைய தவறான முடிவுகளை மாற்றம் பெற்று வாழணுங்கிற எண்ணத்தை உருவாக்குறது தான் இசை.
தவறான முடிவு மாற்றக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற உருவாக்குங்க.
இசை எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷன், ஊக்கப்படுத்துறது இசை தாங்க.
உணர வைக்குது.
ஆமா, இசை வந்து இசையின் மூலம் நீங்க நிறைய சாதிக்கலாம்.
லைஃப்ல எதுவுமே இல்லை, இதுதான் அப்படிங்கிறத உணர வைக்கிற ஒரு விஷயமா
சீக்கிரம் வா.
இசை.
அன்னன்னைக்கு எல்லாரும் வெளியில போறவங்களா இருந்தாலும் சரி, நைட்டு தூங்குறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அந்த இசை இல்லாம தூங்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழல் மாறி
புரியல.
ஆமாமா.
ஃபோன்லயே மூழ்கி கிடக்குறாங்க. ஆனா ஒரு சிலர் இசையில வந்து அந்த பாடலை கேட்டு தூங்கினாதான் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி தாங்க. அத தாலாட்டுன்றது அப்படித்தாங்க உருவாச்சு.
ஆமா, அப்படிதான்.
தாலாட்டுங்கிற ஒரு விஷயம் வந்து இசையின் மூலமா தான் உருவாச்சு. ஸோ அந்த காலகட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, தாலாட்டுன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு அன்னை வந்து பார்த்தீங்கன்னா, தன் குழந்தைக்கு வந்து தூங்குறதுக்காக பாடக்கூடிய ஒரு பாடல் தான் தாலாட்டு.
ம். அங்க இருந்து ஆரம்பிச்சு முடியிற வரைக்குமே லைஃபோட எண்டு வரைக்கும்.
தாழ்னா நாங்க, தாழ்னா நா, ஆட்டுனா அசைத்து பாடுதல்.
ம். ம். ம்.
நாவை அசைத்து பாடுதல் தான் அந்த தாலாட்டு.
தாலாட்டு அதுக்கு அர்த்தம் அதுதான்.
அதுக்குண்டான அர்த்தம் அதுதான்.
அதுதான்.
தமிழ் தரவுகள்லாம் நான் சொல்ல உங்களுக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. எங்களுக்கு ஆமா.
உங்களுடைய சேனலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தரவுகள் அப்படின்னு சொல்றீங்க.
அதனால எங்களுக்கு அவசியமா.
அதனால அந்த தமிழ் தாழ்னா நான் அர்த்தம், நாக்குன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
ஆட்டுனா அசைத்து, அசைத்தல், நாவை அசைத்து பாடும் பாடல், அதான் தாலாட்டு.
ம். அசைத்து பாடுதல். ம். ம். அது தாயார் பாடியதுனால தாலாட்டா மாறிடுச்சு.
தாயார் பாடும்போது எவ்வளவு அற்புதமா இருக்குங்க.
மாறிடுச்சு.
ஸோ அந்த காலகட்டங்களை எல்லாம் அந்த குழந்தையை தூங்க வைக்கிறதுக்கு தாலாட்டு பாடி தான் நான் தூங்க வச்சிருப்பேன். உங்களை எல்லாம் எங்களை எல்லாமே தாலாட்டு பாடி தூங்க வச்சிருப்பாங்க.
ஆமா. எல்லாருக்கும் அது இல்லைன்னா எதுவுமே இல்லை.
அந்த மாதிரியான அதிலிருந்து வந்தது தாங்க இசை.
ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா கூட அந்த பாட்டை கேட்டோம்னா குழந்தைகளோட மனநிலை மாறி அப்படியே தூக்க நிலைமைக்கு மாறிடுறாங்க.
ஆமாம், சின்ன தம்பி படத்தை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க.
வாழ்ந்த தூக்கத்துக்கு. ஆமா, ஆமா.
துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட தோழியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே ஆழியிலே கண்டெடுத்த அற்புதாணி முத்தே. ஆழினா கடலுங்க, கடல்ல போய் கண்டெடுத்த முத்தாமா அந்த குழந்தை.
இசைக்கு அதை கூட பாடல் வரிகளால் சொல்லி சொல்லி அந்த குழந்தைய மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒரு பெருமையை கொடுக்குற மாதிரி அப்படிதான் அந்த இசை பரிணமிச்சுட்டு இருக்குது.
எப்பேற்பட்ட விஷயங்க அது. வரிகள் பாருங்க, எப்பேற்பட்ட வரிகள்னு. பெருமை சேர்க்கிறது அதுதான். அது மிகப்பெரிய விஷயங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும்போது
ரொம்ப இதுவரை நாங்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் மிக சிறப்பாக பதில் சொல்லி எங்களையும் நேயர்களையும் மகிழ்வித்த உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நம்முடைய இசை பயணம் என்பது கண்டிப்பாக இசை பயணன்றது சிறப்பாக அமையணும்.
உங்களுடைய சிறப்பாக அமைய நாங்களும் வாழ்த்துகிறோம். அமையும், கண்டிப்பாக அமையும்.
எல்லாமே நல்லதே நடக்கும்.
அமையும்.
நம்ம வந்து எது நல்லதா நினைக்கிறோமோ கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லது செய்ய வேண்டாம், நல்லது நினைச்சாலே போதும், நீங்கள் நல்லவராயிடுறீங்க, போயிடுறீங்க.
அதுவாக நினைச்சாலே அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடுறோம்.
உங்களுடைய மனது நல்ல மனதாக இருக்கட்டும், அதை நோக்கி பயணிக்கணும் நம்ம.
அதை நோக்கி பயணிக்க வைக்குது.
அப்போ தான் வாழ்க்கைன்ற ஒரு வட்டத்தில் நம்ம எல்லாமே இருக்கோம்.
நல்ல விஷயம்.
அந்த வட்டன்றது போயிட்டே தான் இருக்குங்க. இந்த சர்க்கிள்ன்றது, அந்த சர்க்கிள்ன்றது போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக
அதில் நம்ம எல்லாமே ரவுண்ட் அடிச்சுட்டே தான் இருக்கும். அந்த இசைன்றது ரவுண்டு மாதிரி, அந்த ரவுண்டு வந்து என்றைக்குமே ஒரு நான் ஸ்டாப்பாக தான் போகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு லெஜெண்ட்ஸுகள்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க இருந்த காலகட்டங்களில் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றது நமக்கும் பெருமை, நம்முடைய சந்ததியினருக்கும் பெருமை. நன்றி சார்.
நீங்கள் எங்களுடைய தமிழ் தரவுகள் சேனலுக்கும் நேயர்களுக்கும் உங்களுடைய கருத்தை சொல்லிட்டு இதோடு முடித்துக்கொள்ளுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இசை பற்றி சொல்லணும்னா நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இசையை வந்து நேசிக்காத உள்ளங்கள் யாருமே கிடையாதுங்க. ஸோ மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரியான இசைகள் எல்லாமே கேட்குறாங்க, கேளுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாடங்களை அன்றாடம் அன்றன்றைக்கு நடத்தக்கூடிய பாடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முறையாக படிங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்களுடைய பேரண்ட்டு தாங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு முதல் கடவுள்கள் பேரண்ட்டு, உங்களுடைய தாய் தந்தை. அதே மாதிரி அதுக்கப்புறம் உங்களுடைய குரு இல்லைங்களா, குரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த நபர்கள், நல்ல நண்பர்கள் இல்லைங்களா. நண்பர்கள்னாலே நல்ல நண்பர்கள் தான், அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பாசிட்டிவ் திங்க் பண்ணிட்டு போயிட்டு இருந்தால் வாழ்க்கை என்பது நன்றாக இருக்கும். மாணவர்களாகிய நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முறையாக இசை கேளுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டேலண்ட்ஸ் வந்து உங்களுக்குள்ளேயே இருக்குங்க. அந்த டேலண்ட்டை வந்து மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே வச்சுக்கூடாது, மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தும் போது தான் அந்த திறமை வந்து தெரியும்.
உலக
பிகினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுட்டு இருந்தால் யாருக்குமே தெரியாது, பாடகருங்கன்றது தெரியாது. நான் ஒரு டீச்சர் தான், ப்ரைவேட் டீச்சர் இருக்குன்னு நான் சொல்லிக்கிறோம்.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு ஆசிரியர் வந்து பாடகர் ஆக முடியுமா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் நாட்டம் என்பது இருக்கும் இல்லைங்களா?
உங்களுடைய வேலை பளுவினாலையில ஒரு மாற்றத்தை ம்.
ஒரு நாட்டம், அதாவது வந்து இதை நாடி போகிறோம், எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம போய் அதில் பயணிச்சுட்டு இருக்கோம்.
ம். ஈடுபாடு. அந்த ஈடுபாடு. உங்களுக்கு இருக்கிற அந்த அந்த மன அழுத்தத்துல குறைச்ச விஷயமா இந்த இசை இருந்துச்சுங்கிறது சொல்லி அருமையா பேசுனீங்க.
இசைதாங்க, இசைதாங்க.
ரொம்ப நன்றி.
ஆமாம். நன்றி சார், நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து ஒரு ஆசிரியர், ஒரு இசை ஆர்வலர், சிறந்த பாடகர் திரு பிரசன்னா. இவர் வந்து ஒரு ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அந்த மாணவர்களுக்கு இசை சார்ந்து கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை நமது நேர்காணலில் சந்திக்க இருக்கிறோம். இவர் ஒரு சிறந்த ஒரு, அதாவது சொல்கிறேன், இசையை வந்து நேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க, இவர் சுவாசிக்கிறார்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நபரோட நமது யூடியூப் சேனல் தமிழ் தரவுகளுக்காக ஒரு நேர்காணலை இப்போது கொடுக்குறோம். நன்றி.